இந்த உசிறு ஆறு மணி வரல தாங்காது சொல்ல வேண்டிய சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்துருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்தி கொடுத்தவன் என்ன இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான்பாஸ் பாஸ் கோவில படிக்க வச்சானா என்ன செஞ்சாவ என்னப்பா இது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதுரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தச்சது எனக்கு தெரியாம இவங்க தேதிரா சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கிளம்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுழி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாலதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத ஆனாதன் துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் குடுத்துட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு குடிச்சு கக்குடா என் தங்கத்தா தடி புட்டுடாடா புட்டுக்கிட்டாண்டா உன்னை அடக்கம் பண்றது கூட ஆள் இல்லடா உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தரத்தரன்னு எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமே சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சிய அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாயை குடிக்கல இருந்து இப்பவே வெளியெடுத்து துபாயில இருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுக்காங்க அதை அந்த நாய் கடகடனு குடிச்சு செட்டு போயிட்டான் இந்த நிலைமையில என்னையும் அந்த ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த பணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்துருக்கு அதனால எங்க அப்பம் போனத தரதரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டியான் அங்க கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தோ ரூபா அவராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா பாரு பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி கட்டு புகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்குங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒண்ணு குறைச்சுக்குங்க நீ வர வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா

எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பளியோட சுத்துறா ஐ அம் வெட்டியான் பாத்தியாரையா கெட்டும் பட்டணம் போனு எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்துல இருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணு உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு ஓ என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே படடா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவம் அனாதை பொண்ணு இருக்கு என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே வாழ்க்கை சொல்றேன் இந்த அப்பா

என்னடா வெறும் பாடையை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க இதாங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க ஊதி அங்கிருந்து குடிக்குள்ள வந்து போறா ஐயோயோ ராஜநடை நடப்பியே இனிமேத நடையடா எப்பலாம் பாக்க போறளோ பக்கத்தில் ஒரு குழி வெட்டி வைக்கற படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு கெட் அவுட் கெட் அவுட் மன் கெட் அவுட் இது எதுக்கு குடிகுள்ள கொண்டு போய் செல பண்ண போறியா தூக்கி எறிங்கடா அப்பாடா இந்த எலும்பு கூட புதைச்சதுக்கு குவாட்டர் அடிச்சிட்டு குப்புற படுத்தா தான் சரியா வரும் ஓஹோ ஹ

உன் டேட்டா பெருத்து எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு நீங்க பஞ்சம் பிழைக்குவா அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிடுச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்சே நீ சொல்ற இந்த ஊர்ல ஒரு ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பி தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ கோ வந்து சீக்கிரமா சாவுங்க டேய் நில்லு என்ன இது ஆயி ஓஹோ பாய் விரிச்சு படுத்து பிச்சையா போடா சீக்கிரமா வா

இது நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட கூலியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்றேன் போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்மள நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சுட்டு இருந்த மூக்குல பணவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர்

வருங்கால பிணங்களை உங்க எல்லாரையும் கும்பிடுற நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் காரியத்தை அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னு சொன்னாங்க சொன்னேன் கங்கிராச்சு பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்னேன்

இல்ல சொல்ல விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா

அவன் அட்ரஸ் கூட அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர கிளின்டன் ஸ்டேட் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்க மாடு வாங்கிட்டு கடை வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடந்து உங்க வந்து அவர் கடன் வாங்கினாரா

அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கே அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்காராம் நான் இத முதல்ல சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் காயிட்டு போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்ற நீ பொய்யே சொல்ல மாட்ட தான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணா

அதே மாதிரி மனசேன் இருந்தா என்னைக்கா ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா டே அழுடா டே அழுடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ, பாடியதாரோ தூங்கி போனதாரோ

சின்ன பிள்ளையாவே இருக்கான வீரன குழாய் எனக்கு அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே நீ இல்லடா இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நரியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப ஸ்டாப் பூட்டல்லா